Hi friends, welcome to Pravi's Diary. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான டிஷ்ஷு தான். என்ன அப்படின்னா சொரக்காய் வடை தான் செய்ய போகிறோம். நீங்கள் சொரக்காய் வடை வந்து குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு தரலான்னு சொல்லிட்டு இருக்கேன். அதனால தான் இப்போ வந்து சொரக்காயை வந்து எடுத்து வச்சுட்ருக்கேன். சொரக்காய் வந்து நம்ம நார்மலாக ஒரு கூட்டாவோ ஒரு பொரியலாவோ கொடுக்கும்போது நம்ம வீட்டில் இருக்க குட்டீஸ் கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. அதுவும் என் வீட்டு குட்டீஸ் சொல்லவே வேணாம். என் வீட்டு குட்டீஸ் வெஜிடபிள்ஸ்னாவே கொஞ்சம் தூரம். அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்போது வடையாக செஞ்சு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு வடை செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொரக்காய் வடை செய்யறதுக்கு இந்த சொரக்காவை வந்து தோல் சீவிட்டு செதுக்கி எடுத்துக்கலாம். இல்லைனா சின்ன சின்னதாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒரு ஒரு லைட்டாக ஒரு அரை விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி வெங்காயம் பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். தோல் சீவி எடுத்துக்க போகிறேன். வந்து நான் சின்ன சின்னதாக இது மாதிரி கட் பண்ணி வச்சிட்டேன். இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. ஏன்னா சொரக்காயிலே பார்த்திங்கன்னா தண்ணி நிறையாவே வரும். அதனால் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஜஸ்ட்டு ஒரே ஒரு சுற்று வந்து விட்டால் போதும். சொரக்காய் வடைக்கு வந்து சொரக்காய் மாவு வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். இதிலே பார்த்திங்கன்னா நம்ம அரிசி மாவு கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு லைட்டாக சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நாங்கள் வீட்டிலே வந்து அரிசி மாவெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த அரிசி மாவில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நமக்கு வந்து வடை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ அளவு தேவைப்படும்னு தெரியும் இல்லையா? ஐயோ கொட்டிடுச்சு. அந்த அளவுக்கு நம்ம அரிசி மாவு வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா போதுமானது. இப்போ இதையும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இருந்தாலுமே இது கொஞ்சம் தண்ணி மாதிரி தான் இருக்குது. சொரக்காய் நிறைய தண்ணி விட்டுருச்சு போல்.
அதனால் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து சுற்றி எடுத்துக்கலாம்.
வடை செய்கிற அளவுக்கு வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம் சொரக்காவுக்கு. இப்போ வந்து நம்ம இதை வந்து வடை செய்கிற மாதிரியே நார்மலாக செய்ய வேண்டியதுதான். இதில் வெங்காயம் பச்சை மிளகாய் இது மாதிரி எல்லாம் சேர்த்துட்டு நம்ம வந்து வடை செய்ய வேண்டியது தான்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை உங்கள் வீட்டில் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ரெசிபி. நம்ம வந்து சொரக்காவை வந்து அப்படியே பொரியலுக்காக அரிவோம் இல்லைங்களா, அதையே அப்படியே கூட நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு இது மாதிரி வந்து செஞ்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகாலாம் கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை ஒரு ரெண்டு போட்டு அப்படியே நம்ம வந்து வடை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிசைஞ்சி மாவு வந்து பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றி வடையை வந்து எடுத்து வரலாம். ஓகே, பாஸ் பண்ணி இப்போ நம்ம வந்து பாலும் வந்து ஊற்றி வச்சுக்கலாம் டீக்காக. எண்ணெயும் காஞ்சிருச்சு. நம்ம வந்து வடையும் போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான சுரக்காய் வடை வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணலாம். ஆல்ரெடி குட்டீஸ்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருக்குது சார்? வாயை திறந்து சொல்லுங்க. டேஸ்டியாக இருக்கா? Harshita, Darshika, super, thank you, bye bye.
டேஸ்டியாக
இந்த வடை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ம் ஆமாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்து
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் எங்கள் அம்மா டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.
பாய் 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 சொல்லுங்க எல்லாம்.
பாய்.